வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்ம Salem அன்னதானப்பட்டிங்க. பஸ்ஸு போகிற மெயின் ரோடை ஒட்டின மாதிரியே பார்த்தீங்கன்னா கடையும் வீடும் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் பாருங்கள், துணி கடை வச்சுருக்கிறாங்க. மாத வாடகை வருமானம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரரூபா வருதுங்க. அதே ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூமு, ஹாலு, கிச்சனு, பாத்ரூமுங்க. செகண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூமு, ஹாலு, கிச்சனு, பாத்ரூமுங்க. பாருங்கள், கிரவுண்ட் ஃப்ளோரில் இந்த துணி துணிக்கடை வச்சுருக்கிறாங்க. மாத வாடகை வருமானம் பாஞ்சாயிரரூபா வருதுங்க. ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் வீடு இருக்குதுங்க, செகண்ட் ஃப்ளோர்லேயும் வீடு இருக்குதுங்க. நம்ம Salem அன்னதானப்பட்டியில் பஸ்ஸு போகிற மெயின் ரோட்டில் இந்த கடை பார்த்தீங்கன்னா கடையும் வீடும் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நேரடி விற்பனைங்க. ஸ்டிப்பில் கொடுக்குற நம்பர் ஓனர் நம்பருங்க. நேரடி விற்பனைங்க. ஐநூற்றி எழுபத்தஞ்சி சதுரடிங்க, தெற்கு திசைங்க. இந்த கடையும் வீடும் பார்க்கணும்னா ஸ்டிப்பில் இருக்கிற நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. அவங்க இடம் காமிப்பாங்க. இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லீகல் செக் பண்ணிக்கிங்க. நேரடியாக ஓனர்கிட்ட உட்காந்து விலையை அனுசரித்து பேசி முடிச்சுக்கலாங்க. நன்றிங்க.